ஓம் சாந்தி. டிசம்பர் 26, 2023 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்னைக்கு தலைப்பு இனிமையான குழந்தைகளே. இந்த படிப்பு மனிதனது தேவதை ஆவதற்கானதாகும். இந்த படிப்பில் சிறிதளவு கூட கவனக்குறைவு இருக்கக்கூடாது. உறங்கினீர்கள், சாப்பிட்டீர்கள், படிப்பை படிக்கவில்லை என்றால் நிறைய பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். அப்பா சொல்கிற இனிமையான குழந்தைகளே, இந்த படிப்பே ராஜயோக படிப்பே வந்து மனிதனது தேவதை ஆவறதுக்கு. நம்ம சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் தேவதையாகவே இருப்போம். இந்த படிப்பில் வந்து நம்ம சிறிதளவு கூட கவனக்குறைவு இருக்கக்கூடாது. தூங்கணும், சாப்பிட்டோம், படிக்கவே இல்லை, இப்படிலாம் இருந்தோம்னா நம்ம தான் பிற்காலத்தில் பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும், துக்கப்பட வேண்டியிருக்கும். கேள்வி: எந்த விஷயத்தில் பிரம்ம பாபாவை பின்பற்றினால் முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்? எந்த விஷயத்தில் பிரம்ம பாபாவை பின்பற்றினால் முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்? பதில்: எப்படி பிரம்ம பாபா தன்னுடைய அனைத்தையும் பலி செய்தார், அதாவது அனைத்தையும் சமர்ப்பணம் செய்தார். பிரம்ம பாபா வந்து உடல், பொருள், மனம் எல்லாமே, பணம் எல்லாத்தையும் வந்து இந்த சிஸ்டமுக்கு கொடுத்தார். அதுபோல் தந்தையை பின்பற்றுங்க. நம்மளும் பாப்பாவை ஃபாலோ பண்ணணும். முன்னேற்றத்துக்கான சாதனம் பாபாவினால் படைக்கப்பட்ட இந்த ருத்ரஞான யஜ்ஞத்தை தங்களை பலியாக கொடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் இந்த பிறவியோட நோக்கமே வந்து பரமாத்மா சேவையில் ரைட் ஹேண்டாக இருக்கிறது. அதாவது பாபாவிற்கு உதவியாளராக ஆக வேண்டும். ஆனால் நான் இவ்வளோ உதவி செய்தேன், இவ்வளோ கொடுத்தேன் என்ற எண்ணம் கூட ஒருபோதும் வரக்கூடாது. நான் இவ்வளோ பண்ணேன், நான் அவ்வளோ பண்ணேன்ற அகங்காரம் வரக்கூடாது. பாபா வள்ளலாக இருக்கின்றார், அவரிடமிருந்து நீங்கள் எடுக்கின்றீர்கள், கொடுப்பதில்லை. பாபா தான் வள்ளலாக இருக்கார், அவர் தான் கொடுக்குறாரு, நம்ம அவர்கிட்ட தான் எடுத்துக்கிறோம். நம்மகிட்ட ஏதாவது டேலண்ட் இருந்தாலும் அது பரமாத்மா நமக்கு கொடுத்த பிச்சை தான். இன்றைக்கி இந்த தாரணை ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்தியின் மூலம் அனைத்தையும் மறப்பதற்கு வாழ்ந்து கொண்டே இறக்க வேண்டும். நம்ம வந்து இந்த நேரத்தில் ஆத்மாவில் இருக்க புத்தியின் மூலம் தான் இறைவனை நினைவு பண்ணுறோம். அதனால் இந்த லௌகிக விஷயங்கள்லேருந்து நமக்கு பற்று இருக்கக்கூடாது, அதுலேருந்து விலகி இருக்கணும். ஒரு பாபாவினுடைய மட்டுமே கேட்க வேண்டும். அப்பா சொல்கிற ஞான கருத்துக்களை கேட்கணும். தங்களுடைய முன்னேற்றத்துக்காக முழுமையாக பலியாக்க வேண்டும். நம்மளோட முன்னேற்றத்துக்காக தான் நம்ம பரமாத்மாட்ட இப்போ சரண்டர் ஆகிறோம். 2, ஸ்ரீமத் படி நடந்து தங்கள் மீது கருணை காட்ட வேண்டும். நம்ம ஸ்ரீமத் படி நடந்து நமக்கு நாமளே கருணை காட்டிக்கணும். உண்மையான பிராமணர்களாக ஆகி யஜ்ஞத்தை பாதுகாக்க வேண்டும். நம்ம உண்மையில் உண்மையான பிராமணனாகி இந்த யஜ்ஞத்தை பாதுகாக்கணும். படிப்பை நல்ல விதத்தில் படித்து உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். இந்த படிப்பை நல்லபடியாக உள்வாங்கி நம்ம என்ன பண்ணணும்? உயர்ந்த பதவியை அடையணும். வரதானம்: சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து சுயம் நிச்சிந்தையாக கவலையற்று இருக்கக்கூடிய வெற்றியின் ரூபம் ஆவீர்களாக. சேவையை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து சுயம் நிச்சிந்தையாக, அதாவது கவலையற்று இருக்கக்கூடிய வெற்றியின் சுரூபம் ஆவீர்களாக. விளக்கம் பார்க்கலாம். எந்த ஒரு எப்பேற்பட்ட கடினமான சேவையாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சேவை தந்தைக்கு முன்னால் புத்தி மூலமாக அர்ப்பணம் செய்து விடுங்கள். சேவையிலேயே இந்த சேவை டஃப்பாக இருக்குது, அந்த சேவை டஃப்பாக இருக்குது. சில பேருக்கு வந்து நம்ம நாலேஜ் கொடுக்கறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட சமயத்தில் கூட நீங்கள் வந்து இதிலிருந்து அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணிடுங்க. நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க. நான் செய்கிறேன், வெற்றி ஏற்படவில்லை, இந்த நான் என்ற தன்மையை எடுத்து வராதீர்கள். அப்பா சொல்கிறாரு, நான் பண்ணேன் ஆனால் எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறது வந்து நானுன்ற இந்த எண்ணம் வரும்போது தான்.
தந்தையினுடைய சேவையாகும். தந்தை அவசியம் செய்வார். இது வந்து சேவையே அப்பாவது, அதனால் அவர் கண்டிப்பாக பண்ணுவார். தந்தையை முன்னால் வைங்க. எப்பவுமே எக்ஸாம்பிளுக்கு அப்பா முன்னாடி வைங்க. செய்பவர் செய்பவர் பரமாத்மா, நம்ம வெறும் டூல் தான். அப்போது எப்பொழுதுமே கவலையற்று இருப்பீர்கள். அப்போ நமக்கு கவலையே இருக்காது. மேலும் வெற்றியும் கிடைக்கும். நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஒரு பொழுதும் பலவீனமான எண்ணம் என்ற விதியை போடாதீங்க. நமக்கு வீக்கான தாட்ஸை நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது. சேவையோ செய்து கொண்டிருக்கிறேன், ஆனால் தந்தையின் உதவியோ கிடைப்பதில்லை, ஒருவேளை நான் தகுதி உடையவனோ இல்லையோ என்று இவ்வாறு யோசிக்காதீர்கள். நமக்கு சில டைம் இப்படி தோணுது, சேவை செய்கிறேன், ஆனால் பரமாத்மாட்ட வந்து பெரிய நமக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கல, ஓகே, ஒருவேளை நான் வந்து தகுதி உடையவன் கிடையாதோ அப்படின்னா எண்ணங்கள் வருது. இது கூட வீணான எண்ணங்கள் ஆகும். இந்த மாதிரி எண்ணங்கள் வர்றது கூட வீணானது தான்றப்பா. இது வெற்றியை தூரப்படுத்தி விடுகிறது. இதுதான் நமக்கு வெற்றியை தள்ளி வச்சிடுது. ஸ்லோகன்: யாருடைய நினைவு என்ற சுடர் எப்பொழுதும் ஏற்பட்டு இருக்கிறதோ அவர்களை பிராமண குலத்தின் தீபங்களாக ஆக முடியும். யாருடைய நினைவு என்ற சுடர் எப்பொழுதுமே ஏற்றப்பட்டு இருக்கிறதோ அவர்களை பிராமண குலத்தின் தீபங்களாக ஆக முடியும். யார் இது பிராமண குலத்தின் தீபங்களாக ஆக முடியும்னா, இந்த நினைவு என்ற சுடர் எப்போவுமே அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறதோ, அவங்களுக்கு தான் ஏற்றப்பட்டு இருக்கிறதோ, அவங்க பரமாத்மா நினைவிலே இருப்பாங்க. ஓம் சாந்தி.